நரசிம்மர் தோன்றிய சமயத்தில் பிரம்மலோகமான சத்தியலோகத்தில் பிரம்மதேவன் ஜெபமாலையை உருட்டியபடி வேதங்களை படித்துக் கொண்டிருந்தார் சரஸ்வதி தேவி வீணையை மீட்டி இசைத்துக் கொண்டிருந்தார் இந்நிலையில் திடீரென சிங்கம் கர்ஜிக்கும் சப்தம் கேட்டது இந்த சப்தத்தால் அதிர்ச்சியடைந்த பிரம்மதேவன் தான் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து கீழே விழுந்தார் எழுந்து பார்க்கும்போது ஒரு தூணை பிளந்த நிலையில் அதிலிருந்து மகாவிஷ்ணுவின் அவதாரமான நரசிம்மன் ஆக்ரோஷத்துடன் வெளியே வரும் காட்சி தெரிந்தது அசுரன் இரணியனுக்கு வரத்தை வழங்கியது பிரம்மதேவன் தான் அந்த வரம் என்னவென்றால் பகலிலும் இரவிலும் சாகக்கூடாது விலங்குகள் மனிதர்கள் அல்லது மற்ற உயிரினங்களால் இறக்கக்கூடாது மற்றும் எந்த ஆயுதத்தாலும் இறக்கக்கூடாது என்பதே ஆகும் மக்களை துன்புறுத்தக்கூடிய அல்லது கெட்ட எண்ணங்களை கொண்டவருக்கு இது போன்ற வரங்களை தரக்கூடாது என்பதை பிரம்மனுக்கு உணர்த்துவதற்காகவே நரசிம்மர் கர்ஜனை மூலம் அவருக்கு உணர்த்தினார் இரணியன் ஒவ்வொரு தூண்களாக உடைத்த போது பலத்த கர்ஜனையுடன் வந்த நரசிம்மரை பார்த்த பிரகலாதன் எந்த பயமும் இல்லாமல் அவரை வணங்கியபடி நின்றிருந்தார் அதோடு இரணியனை கொன்ற நரசிம்மர் சாந்தமாகும்படி வேண்டிக் கொண்டு துதித்தார் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக் செய்யுங்கள் மறுபடியும் மற்றொரு பதிவில் சந்தி